ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பாருங்க, நிறைய பேர் என்னன்னா நல்ல வெகுளித்தனமாக இருப்பாங்க. வெகுளித்தனமாக இருந்துட்டு நம்மளை யாரும் மதிக்கலையே, நமக்கு யாரும் இம்பார்ட்டன்ட் தரலையே அப்படின்னு சொல்லி எல்லாம் ஃபீல் பண்ணுவாங்க. இப்படி வெகுளித்தனமாக இருந்து பட்டது போதுங்க. புத்திசாலியாக கொஞ்சம் மாறுங்க, கண்டிப்பாக எல்லாரும் மதித்து தேடி வருவாங்க. இது இதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் உங்கள் லைஃப் ஸ்டைலில் கொண்டு வரும்போது கண்டிப்பாக உங்கள் மதிப்பு கொஞ்சம் உயரும், கண்டிப்பாக உங்களை தேடி வருவாங்க. இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால் லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வாழ்க்கையில் வெகுளித்தனமாக இருக்கிறது தப்பு சில விஷயத்தில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா வெகுளித்தனமாக இருக்கிறவங்கள எல்லாரும் ஈஸியாக ஏமாத்திட்டு போயிடுவாங்க. அதனால அந்த வெகுளித்தனத்துலேருந்து வெளியே வரணும், புத்திசாலியாக மாறுங்க அப்படின்னு சொல்லுவேன். பாருங்க, வெகுளித்தனமாக இருக்கிறவங்க தன்னுடைய பலவீனம் என்ன அப்படின்னு சொல்லி அடுத்தவங்க கிட்ட ஷேர் பண்ணிடுவாங்க. இது வந்து ஷேர் பண்ணும்போது அவங்க நல்லது மாதிரி கேட்டுக்குவாங்க இன்னொரு பர்சன். அதுக்கு பிறகு அதை வச்சே உங்க லைஃப்ல வந்து பிரச்சனை உண்டாக்குவாங்க. நான் என்ன சொல்றேன்னா, உங்க பலவீனத்தை யாருக்கும் தெரியப்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லுவேன். பலவீனம் தெ அடுத்தவங்களுக்கு தெரிஞ்சிட்டா இவ்வளோ தானே இவங்க அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. கண்டிப்பா உங்களுக்கு தரக்கூடிய அந்த ரெஸ்பெக்ட், அந்த மதிப்பு வந்து கம்மியாயிட்டே இருக்கும். அதுக்கு காரணம் நீங்க அப்படின்னு சொல்லுவேன். எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போனா, குடும்பத்துல ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை இருக்கும். அந்த பிரச்சனைய நம்ம மனசுக்குள்ள நம்ம தான் வச்சுக்கணும். ஆனா ஆறுதல் கிடைக்குங்கிறதுக்காக யாருக்கிட்டையா போய் ஷேர் பண்றது, அதை அவங்க தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதை வச்சு என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க ஏளனமா நம்மளை பார்ப்பாங்க. அப்போ அந்த ஏளனமான பார்வைக்கு காரணம் யாரு அப்படின்னா நம்ம தான். நமக்கு வாழ்க்கையில ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா அடுத்தவங்களுக்கு சொல்லி அதை தெரியப்படுத்துறது வந்து பெரும்பாலும் நல்லதில்லை அப்படின்னு சொல்லுவேன். உங்களுக்கு நீங்க தான் ஆறுதல், கண்டிப்பா உங்களால முடியும். இந்த செல்ஃப் ரெஸ்பெக்ட் வேணும்னா திறந்த புஸ்தகமா இருக்காதீங்கன்னு சொல்லுவேன். மனசுல பட்டது எல்லாம் டக்கு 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 டக்குன்னு அடுத்தவங்க கிட்ட சொல்றது இது தப்பு அப்படின்னு. ஏன்னா வாயின் வார்த்தைகளுக்கு ஜீவன் உண்டுங்க. எதனாலும் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாமே பேசிட்டு இருந்தோம்னா கண்டிப்பா என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் எல்லாமே தெரிஞ்சுக்குவாங்க. எல்லாத்தையும் டக்கு டக்குன்னு சொல்லிடுவோம். அடுத்தவங்க மனசு காயப்படும்படியா நம்ம பேசிடுவோம். பேசுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நிதானமா யோசித்து பேசுங்க. நம்ம இப்படி பேசும்போது அடுத்தவங்க மனசு கஷ்டப்படுதா அப்படின்னு சொல்லி பார்த்து நிதானமா பேசுங்க. அப்படிங்கும்போது உங்க மதிப்பு வந்து கொஞ்சம் உயருங்க. உங்க வெகுளித்தனம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாகும். இன்னைக்கு அடுத்தவங்க அன்புக்காக ரொம்ப அடிபணிஞ்சு போவாங்க.
தனக்கு என்ன தேவை தேவையில்லை அதெல்லாம் மறந்துவாங்க. அடுத்தவங்களுக்கு என்ன தேவை, அடுத்தவங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி பார்த்து பார்த்து நீங்க பண்றீங்கல்ல வெகுளித்தனமா. அவங்க உண்மையாதான் உங்ககிட்ட அன்பா இருக்காங்களான்னு கொஞ்சமா யோசித்து பாருங்க. அவங்களுக்கு கஷ்டம்னு உடனே இப்படி வெகுளித்தனமா இருக்கிறவங்க ஓடி போய் யாருக்கா கஷ்டம்னா ஹெல்ப் பண்ணுவாங்கங்க. அந்த ஹெல்ப் பண்ணது வரதான் இவங்க கிட்ட ரொம்ப அன்பை காணிப்பாங்க. அந்த ஹெல்ப் பண்ணி கொஞ்ச நேரத்துக்கு பிறகு பாருங்க யாருன்னே தெரியாது அப்படின்னு காணிச்சுக்குவாங்க. அப்போ அந்த கா அதுக்கு காரணமும் நீங்க தான். நீங்க வந்து ஒரு ஆள்கிட்ட போய் அன்பா இருக்கீங்கன்னா அந்த அன்பை காணிக்க அவங்க தகுதியானவர்களா அப்படின்னு சொல்லி பார்த்துக்குங்க. அன்புனா என்னன்னு தெரியாதவங்க கிட்ட போய் ஓடி ஓடி அன்பை காணிச்சிட்டு லாஸ்ட்ல கண்ணீர் வடிச்சு அழக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், கணவனுக்கு ஓடி ஓடி மனைவி என்ன செய்வா, வேலை செய்வா. ஆனா அந்த கணவன் அதை புரிஞ்சுக்காம மட்டம் தட்டிட்டு அலட்சியப்படுத்தும் போது மனைவிக்கு மனசு என்ன செய்யும், வலிக்கும். அப்போ அந்த அன்புக்கே தகுதி இல்லாத ஒரு பர்சன், அப்போ கணவன் ஆயிட்டாங்களே என்ன செய்ய அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்க. கண்டிப்பா கொஞ்சம் மௌனமா கொஞ்சம் விலகி இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதுக்குன்னு விட்டுட்டு போகக்கூடாது. உங்க மதிப்பு அவங்களுக்கு தெரிய வர்றது வரை கொஞ்சம் நீங்க வந்து அவங்க கிட்ட ஓடி ஓடி போய் அந்த அன்பை கொட்டிட்டு திட்டு வாங்குறதை விட கொஞ்சம் அமைதியா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல கணவன் தன்னுடைய குணம் குடும்பத்துக்காக, குழந்தைக்காக, மனைவிக்காக ஓடி ஓடி வேலை செய்வாங்க. லாஸ்ட்ல பாருங்க, இவங்க அன்பை புரிஞ்சுக்காம அந்த அன்பே இல்லாம என்ன பேசுவாங்கன்னு, குடும்பத்துக்காக நீ என்ன பண்ணிட்ட அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அது அப்போ அந்த மனசு வந்து ரொம்ப வலிக்கும். நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, கொஞ்சம் உங்களுக்காகவும் வாழுங்கங்க. அடுத்து உங்களுக்காக வளைஞ்சு வளைஞ்சு கொடுத்து கொடுத்து லாஸ்ட்ல நீங்க யாரு, உங்க குணம் என்ன, உங்களுக்கு என்ன, உங்க கெப்பாசிட்டி, உங்க கேரக்டர் என்ன அப்படின்னு சொல்லி உங்களுக்கே தெரியாம ஆயிரும். சரியா? அதனால வெகுளித்தனமா இருக்கிறத கொஞ்சம் கம்மியாக்குங்க. எல்லாத்தையும் ஈஸா நம்பிடுவாங்க. இப்படி வெகுளியா இருக்கிறவங்க எல்லாத்தையும் ஈஸா நம்பிடுவாங்க. அப்படி நம்பாதீங்க. உங்களை போலதான் அடுத்தவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு நம்பிட்டு அவங்க ஏதாவது ஒரு துரோகம் பண்ணிட்டாங்கன்னா அதை தாங்க முடியாம கண்ணீர் வடிக்கிறது. அப்போ நம்பது தப்பு கிடையாது, ஆனா ஒரு லிமிட்டோட. அவங்க இல்லை யாரையும் டிபெண்ட் பண்ணியே தான் இருப்பாங்க. நீ ஏதாவது ஒரு ஹெல்ப்பு, ஏதாவது ஒரு ஒர்க் செய்யணும்னா வர அவங்க செய்வாங்க அப்படின்னு சொல்லி, அப்படி இல்லைங்க. உங்களுக்கு நீங்க மட்டும்தான். அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். அப்போ அடுத்தவங்கள்ட்ட ஹெல்ப்பை கேட்டு அவங்க முடியலை அப்படிங்கும்போது உங்களுக்கு மனசு வலிக்கும், உண்மைதானே? அதே போல அடுத்தவங்க ஒர்க்கை தலைக்கு மேல தூக்கி போட்டு செய்வாங்க. முடியாதுன்னா முடியாதுன்னு சொல்லி கத்துக்குங்க.
அது எப்படி சொல்ல முடியும், தப்பா யோசிப்பாங்கல்ல அப்படின்னு சொல்லி யோசிப்பீங்க. கண்டிப்பா. அப்போ அப்படின்னா நீங்க அவங்களுக்காக வாழ தொடங்கிட்டீங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், ஒரு ஆஃபீஸுக்கு போறீங்க, உங்களுக்குள்ள ஒர்க் என்ன அதை மட்டும் நீங்க கான்சென்ட்ரேஷன் பண்ணி நீங்க அந்த ஒர்க்கை சொல்லி செய்து முடிங்க. அதுக்கு இல்லாம அடுத்தவங்க ஒர்க்கு நீ கொஞ்சம் இதை ஹெல்ப் பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்டா உங்களுக்கு முடியலைன்னாலும் ஓகேன்னு சொல்லி அதை வாங்கி நீங்க ஹெல்ப் பண்ண தொடங்குவீங்க, ஹெல்ப் பண்ணுவீங்க. ஆனா ஒரு நாள் ரெண்டு நாள் போனா போற பரவாயில்லைங்க. ஆனா அவங்க என்னன்னா இதை ஃபுல்லா அவங்களுக்கு சாதகமா ஆக்கிட்டு ஃபுல் ஒர்க்கையும் உங்க தலையில சுமத்துவாங்க. அப்போ பாதிக்கப்படுறது யாரு? நீங்க தான். உங்களுக்கு ஒரு காரியங்கள் பிடிக்கலையா, பிடிக்கல அப்படின்னு சொல்லி பழகுங்க. அடுத்தவங்க என்ன நினைப்பாங்க, அடுத்தவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லி நினைச்சு நீங்க வாழ்ந்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருக்கவே இருக்காது. நிறைய பேர் பண்ற தப்பு அப்படிதான். அவங்களுக்கு பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ, அடுத்தவங்க ஏதாவது தப்பா யோசித்துருவாங்களோ, அடுத்தவங்க ஏதாவது தப்பா பேசிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு தன்னைத்தானே மாத்திக்கிட்டு அடுத்தவங்களுக்காக வாழுவாங்க. அடுத்தவங்களை திருப்தி படுத்தணும் அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா எக்காரணத்தை கொண்டு யாரையும் எப்பவுமே திரு திருப்திப்படுத்த முடியாது. இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். அடுத்தவங்களுக்காக திருப்தி படுத்தணும் படுத்தணும்னு சொல்லி நீங்க வாழ்ந்துட்டு இருந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையை நீங்க வாழவே முடியாது. உங்க வாழ்நாள் ஃபுல்லும் அடுத்தவங்களுக்காகவே வாழ்ந்து உங்க மனசுல நிம்மதி இல்லாத வாழ்க்கையை தான் நீங்க வாழ்ந்துட்டு இருப்பீங்க. அதனால உங்களுக்கு என்ன பிடிக்கும், உங்களுக்கு என்ன தெரியணும், இதுக்கு முதல்ல உங்களுக்கு நீங்க மதிப்பு கொடுங்க அப்படின்னு சொல்வேன். அடுத்தவங்க மதிக்கல அடுத்தவங்க மதிக்கலன்னு சொல்றோமே, சொல்றீங்க தானே, உங்களை நீங்க மதிச்சிருக்கீங்களான்னு நான் கேட்பேன். உங்களை முதல்ல நீங்க மதிங்கங்க, உங்க வாழ்க்கையில முழு கவனத்தை செலுத்துங்க. அதே மாதிரி தொண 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 தொணன்னு பேசிட்டு இருப்பாங்க. என்ன பேசணும் என்ன பேசக்கூடாது அதை பற்றி யோசிக்கிறதே கிடையாது. இப்படியெல்லாம் பேசக்கூடாது. உன்னை பேசுறதுக்கு முன்னாடி இது பேசலாமா பேசண்டாமா, இந்த இடத்துல இது பேசுனா நல்லதா கெட்டதா, இதை யோசிச்சுட்டு நீங்க வந்து பேச தொடங்குங்க. அது வந்து பேசுறதுல ஒரு அர்த்தம் இருக்கணும். அப்படின்னா தான் அடுத்தவங்க உங்க பேசுற நே இதை கவனிப்பாங்க. அதே போல ஒருத்தவங்க வந்து உங்ககிட்ட ஏதாவது பேசுறாங்கன்னா அதை காது கொடுத்து கேளுங்க. நிறைய பேர் என்னன்னா காது கொடுத்து கேட்காம அவங்க இஷ்டத்துக்கு ஏதாவது பேசுறது. அப்படிங்கும்போது அங்க மதிப்பு கிடைக்கவே கிடைக்காது. இனியாவது நீங்க வந்து உங்க வெகுளித்தனத்துல இருந்து வெளியே வந்து உங்களுக்காக கொஞ்சம் வாழுங்க. வெகுளித்தனத்துல இருந்து பட்டது போதுங்க. அடுத்தவங்களுக்காக வாழ்ந்து வாழ்ந்து இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டுட்டீங்கல்ல, பட்டது போதும். இன்னைக்கு இந்த வீடியோவை பார்த்துட்டு அதுல இருந்து வெளியே வந்து உங்க லைஃப் ஸ்டைலை மாத்துங்க, உங்களுக்காக வாழுங்க. செல்ஃப் ரெஸ்பெக்ட் தேவைங்க, தன்மானம் தேவை. உங்களுக்கு பிடிச்சது மாதிரி ட்ரெஸ் பண்ணுங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எதுல உங்களுக்கு கான்ஃபிடென்ட் இருக்கோ, உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை நீங்க செய்யுங்க. அடுத்தவங்க உதவி செய்வாங்க அப்படின்னு சொல்லி அடுத்தவங்களை நம்பி மட்டும் வாழாதீங்க. உங்களுக்கு நீங்க மட்டும்தான். அப்படி நீங்க வாழ்ந்து உங்க வாழ்க்கையில முழு கவனத்தை செலுத்தும் போது கண்டிப்பா உங்க வாழ்க்கை ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்தவங்ககிட்ட நீங்க ஏமாந்தும் போக மாட்டீங்க. உங்க பலவீனத்தை யாருக்கிட்டையும் சொல்லாதங்க. குடு குறிப்பா குடும்பத்துல இருக்க பிரச்சனைகளை அடுத்தவங்ககிட்ட சொல்லும் போது ச்சே இப்படிப்பட்டவங்க தானே அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. அதனால வெகுளித்தனமா மட்டும் இருக்கவே இருக்காதீங்க. உங்களுக்கு நீங்க மட்டும்தான். எல்லாத்தையும் கத்துக்கலாங்க. எல்லாமே எல்லாரும் தெரிஞ்சு வர போறது கிடையாது. எல்லாரும் கத்துக்கிட்டு தான் இப்படி இருக்காங்க. அதனால நீங்க உங்களுக்கு தெரியாததை கத்துக்குங்க, உங்களால முடியும். கண்டிப்பா நீங்க வெகுளித்தனத்துல இருந்து மாறி புத்திசாலியா மாறும்போது உங்களை தேடி கண்டிப்பா எல்லாரும் வெறுத்தவங்க எல்லாம் வருவாங்க. அதே போல அடுத்தவங்க எழுதுகிற ஒரு காகிதமா மட்டும் இருந்துடாதீங்க. உங்க கா வாழ்க்கை உங்க கையில தான் இருக்கணும், அடுத்தவங்க கையில இருக்கக்கூடாது. சரியா? இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். அதுவரை பை, சி you. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். அதுவரை பை, சி you.